வணக்கம், இது உங்கள் 7 ஸ்டார் ஆர்மி அகாடமி, சிங்கம்புணரி, சிவகங்கை மாவட்டம். நம்ம கடைசி வீடியோவில் வந்து அக்னிவீருக்கான சிலபஸ் பார்த்துட்டு இருந்தோம். மேக்ஸ் நம்ம ஃபுல்லாக பார்த்து முடிச்சிட்டோம். அதுக்கடுத்து சயின்ஸ். ஸோ சயின்ஸை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து 15 கொஸ்டின், 2 மார்க், 30 மார்க். ஸோ ஒரு 1/3. ஸோ ஒரு பையன் வந்து சயின்ஸை நல்லா தரவு பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 33%, 100க்கு 30 மார்க் வந்து ஈஸியாக வாங்கிடலாம். இதில் நெகட்டிவ் மார்க் இருக்கான்னு சில பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆமாம், அக்னிவீர் சிலபஸை பொறுத்த வரைக்கும் நெகட்டிவ் மார்க் உண்டு. அதாவது ஒரு கொஸ்டினுக்கு வந்து ஆஃப் 0.5 மார்க் வந்து நமக்கு நெகட்டிவாக போகும். சரி, இப்போ இன்றைக்கி இதில் வந்து சயின்ஸோட சிலபஸ் என்னென்னு, அதில் முக்கியமான பார்ட் என்னென்னு பார்ப்போம். ஸோ சயின்ஸை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஃபிசிக்ஸ் படிச்சிருப்போம், கெமிஸ்ட்ரி படிச்சிருப்போம், பயாலஜி, அதை வந்து ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க, சுவாலஜி அண்டு பாட்னி. சரி, நம்மளுக்கு வந்து சயின்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லா பார்ட்டுமே இங்கே இன்வால்வ் ஆகும். நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட் ஃபிசிக்ஸ் பார்ட்டை பொறுத்த வரைக்கும், இயற்பியல் பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு டாபிக் வந்து யூனிட்ஸ் அண்டு மெஷர்மெண்ட். இது வந்து முக்கியமான டாபிக், ரொம்ப பேசிக்கானது. எஸ்ஐ யூனிட்ஸ் கேள்விப்பட்டிருப்போம், மீட்டர், கிலோகிராம், அதுக்கப்புறம் வந்து டிஸ்டன்ஸு, அதோட யூனிட் என்ன. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு யூனிட்ஸ் எப்படி யூஸ் பண்ணுறோம், அதோட வேல்யூ வந்து எங்கே பயன்படுது அதை பார்ப்போம். அந்த யூனிட்டை வந்து எப்படி மெஷர் பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் டிஸ்டன்ஸ்னு எடுத்தோம்னா ஒரு ஸ்கேலை வச்சு நம்ம மீட்டர்லேயோ இல்லை சென்டிமீட்டர்லேயோ சொல்லுவோம். வெயிட்னு எடுத்துட்டோம்னா ஒரு வெயிட்டிங் மிஷினை வச்சு நம்ம கிலோகிராம்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஃபஸ்ட்டு யூனிட்டை பொறுத்த வரைக்கும் யூனிட்ஸ் அண்டு மெஷர்மெண்ட்ஸு முக்கியமான டாபிக். அடுத்து மோஷன், செகண்ட் வந்து motion and its law. இந்த மோஷன் எதை மீன் பண்ணுன்னா movement, speed, displacement, velocity. Speed, velocity, displacement, வேகம், திசை வேகம், முடுக்கம். அது எப்படி மூமெண்ட் எப்படி வந்து மாறுது அது பார்ப்போம். அதோட லாஸ் இம்பார்ட்டன்ட். இப்போ இருக்கிற சேட்டலைட் கூட நம்ம நியூட்டன்ஸ் லாவில் தான் எல்லா விதிகள் பயன்படுத்தி தான் சேட்டலைட்டை நம்ம லான்ச் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அந்த மூமெண்ட்ஸ் லா, அதில் வந்து முக்கியமானது நியூட்டன்ஸ் லா. அதுக்கடுத்து மூணாவது பார்த்தீங்கன்னா work, power and energy. Work, power, energy, ஆற்றல், திறன், வேலை, இதை பற்றி பார்ப்போம். ஸோ அதுக்கு மூணுக்கும் உள்ள ப்ராப்பர்ட்டிஸ் என்ன, மூணுக்குள்ள வித்தியாசம் என்ன, அதை எந்த யூனிட்டில் நம்ம சொல்லணும், அது எந்த இடத்துல யூஸ் பண்ணணும், அந்த மாதிரி பேசிக்ஸ் வந்து நம்ம மூணாவது டாப்பிக்கில் இருக்குது. அடுத்து நாலாவது கிராவிடேஷன் அண்டு மேட்டர், அதாவது புவியீர்ப்பு விசை, மேட்டர்ஸ், சாலிடு, லிக்விட்டு, கேசஸ் பார்த்துருப்போம். ஸோ அது எப்படி அந்த கிராவிடேஷனுக்கும் அந்த மேட்டர்ஸ்க்கு உள்ள தொடர்பு என்ன, அந்த தொடர்பு மூலம் எப்படி வந்து ஒரு பொருள் வந்து நம்ம இப்போ ஒரு பொருளை மேலே தூக்கி போட்டோம்னா எப்படி புவியீர்ப்பு புவியை நோக்கி ஈர்த்து வருதோ அந்த மாதிரி விஷயங்களை பேசிக்காக நம்ம பார்ப்போம். அடுத்து நாலாவது topic heat and temperature. So இந்த இடத்துல ஹீட் அண்ட் டெம்பரேச்சர், இந்த டெம்பரேச்சரை பொறுத்த வரைக்கும் நம்ம மெஷர்மெண்ட்லேயே பார்த்துருவோம். அந்த டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாகவே 3 யூனிட் இருக்கும். கெல்வினில் சொல்லுவோம் ஒரு சில இடத்துல, ஒரு சில இடத்துல செல்சியஸில் சொல்லுவோம், ஒரு சில இடத்துல ஃபாரன்ஹீட் யூனிட்டில் சொல்லுவோம். ஸோ இந்த ஹீட் அண்ட் டெம்பரேச்சரை பொறுத்த வரைக்கும் எப்படி வந்து ஹீட் வந்து ப்ரொடியூஸ் ஆகுது, அது வந்து இல்லைன்னா ஃபார்ம் ஆகுது, அந்த ஹீட் வந்து எப்படி ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது, ஸோ அதோட யூசஸ் எங்கே எல்லாம் யூஸ் பண்ணுறோம், அந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஹீட் அண்டு டெம்பரேச்சரில் பார்ப்போம். அடுத்து wave motion and speed. Wave motion இது முக்கியமான டாபிக். இந்த வேவ்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கேள்விப்பட்டிருப்போம், மின் அலைகள், காந்த அலைகள், மின்காந்த அலைகள், அதாவது electric wave, magnetic waves, electro magnetic waves. இந்த வேவ்ஸ் அது வந்து எந்த இடத்துல யூஸ் ஆகுது, ஸோ அது நம்மளுக்கு வந்து எப்படி ஃபிசிக்ஸில் வந்து முக்கியமான பங்கு வகிக்கிறது, அந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஆறாவது டாப்பிக்கில் பார்ப்போம். அடுத்து லைட், தமிழில் வந்து ஒளி, ஒளி. ஸோ லைட், சவுண்டு ஒரு டாபிக் இருக்கும். அந்த சவுண்டு வந்து நம்ம இங்கே இந்த இடத்துல வேவ்ஸ்குள்ளே அடாப்ட் ஆகிடும். லைட், இது ஒளி, இது ஒளி. ஸோ லைட், இங்கே வந்து லைட்டை பொறுத்த வரைக்கும் எப்படி வந்து ரிஃப்ளெக்ஸ் ஆகுது, எப்படி ரெஃப்ளெக்ஷன் ஆகுது, எந்த மாதிரி இடத்துல வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும், எந்த மாதிரி இடத்துல ரெஃப்ளெக்ஷன் ஆகும், இது நம்ம சின்ன கிளாஸ்லேயே படிச்சிருப்போம். லென்ஸு, இந்த குவி லென்ஸ், குழி லென்ஸ், அதோட யூசஸ், குவி லென்ஸ் எந்த இடத்துல யூஸ் பண்ணுவோம், குழி லென்ஸ் வந்து எந்த இடத்துல யூஸ் பண்ணுவோம், பயன்பாடுகள். ஸோ அது வந்து நம்ம ஏழாவது சாப்டரில் பார்ப்போம். அதுக்கடுத்து எலக்ட்ரிசிட்டி. ஸோ எலக்ட்ரிசிட்டி இல்லைன்னா நமக்கு இப்போ ஃபிசிக்ஸே கிடையாது, இல்லை இப்போ வேறு எந்த ஒரு சயின்ஸுமே இல்லை, அந்த மாதிரி ஆயிடுச்சு எலக்ட்ரிசிட்டி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா V voltage, I current, resistance, power. Voltage, current, resistance, power. இதோட யூனிட்ஸ் என்ன, அது வந்து எந்த இடத்துல யூஸ் ஆகுது, ஸோ அதை எப்படி மெஷர் பண்ணலாம், ஸோ அந்த மாதிரி விஷயங்களை எலக்ட்ரிசிட்டி பார்ப்போம். அடுத்து magnet. So full and full வந்து மேக்னெட். மேக்னெட்டை பொறுத்த வரைக்கும் டைப்ஸ் ஆஃப் மேக்னெட். ஸோ என்னென்ன மேக்னெட்ஸ் இருக்குது, ஸோ அதில் வந்து சவுத் போல், நார்த்து போல் அந்த மாதிரிலாம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த போல்ஸ் வந்து அதோட ப்ராப்பர்ட்டிஸ் என்ன, ஸோ அதோட டைப்ஸ் என்ன, அதுலேருந்து நம்ம எங்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம், மேக்னெட்ஸோட யூசேஜ் வந்து நம்ம பார்ப்போம். நெக்ஸ்ட் வந்து matter and its state. So இந்த இது வந்து ஃபிசிக்ஸில் பாதி வரும், கெமிஸ்ட்ரியில் பாதி வரும். ஸோ இந்த ஃபஸ்ட்டு 10 டாபிக் வந்து ஃபிசிக்ஸ் கேட்டகரியில் நம்ம படிக்க போகிறோம். இதில் முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா யூனிட்ஸ் அண்டு மெஷர்மெண்ட் கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் ஆச்சு வர வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து எலக்ட்ரிசிட்டியை வச்சு கொஸ்டின் இல்லாத கொஸ்டின் பேப்பர் கிடையாது, எலக்ட்ரிசிட்டி. அதுக்கப்புறம் ஹீட் அண்டு டெம்பரேச்சர். ஸோ இந்த 3 டாபிக் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்து கெமிஸ்ட்ரி போர்ஷன் எடுத்துட்டோம்னா, so atoms and molecules. So first atoms and molecules நம்மளுக்கு தெரியும். எந்த ஒரு அணு ஆட்டம்னா அணுன்னு சொல்லுவாங்க, அது வந்து எப்படி இருக்குது ஸ்ட்ரக்சர். ஸோ ஃபஸ்ட்டு ஆட்டம், ஒரு ஆட்டம் வந்து ஒரு 8 எலக்ட்ரான்ஸ் இருக்குன்னா ஃபஸ்ட்டு ஆர்பிட்டில் எத்தனை எலக்ட்ரான் இருக்குது, செகண்ட் ஆர்பிட்டில் எத்தனை எலக்ட்ரான்ஸ் இருக்குது, அந்த மாதிரி பேசிக்ஸாக பார்ப்போம் ஆட்டம்ஸ். அந்த ஆட்டம்ஸோட நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் மாலிகூல்ஸ், மோர் ஆட்டம்ஸ் சேரும் போது அது என்னவா மாறிடும், மாலிகூல்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து periodic classification and elements. So இப்போ இருக்கிற ஆட்டம்ஸு, மாலிகூல்ஸ் அதை எல்லாமே என்னது, அந்த டேபிள்ஸ், நவீன ஆவர்த்தன அட்டவணைன்னு நம்ம படிச்சிருப்போம், தமிழில் படித்தவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த டேபிளில் வந்து என்னென்ன எலமெண்ட்ஸ் இருக்குது, அதை எப்படி பிரிச்சிருக்காங்க, ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து இருக்கும். அடுத்த டாபிக் பார்த்தீங்கன்னா chemical reaction and equation. So என்ன டைப்ஸ் ஆஃப் கெமிக்கல் ரியாக்ஷன் இருக்குது, ஸோ நிறைய டைப்ஸ் இருக்கும், அந்த டைப்ஸ் பார்ப்போம், அதோட ஈக்குவேஷன்ஸ், இம்பார்ட்டன்ட் ஈக்குவேஷன்ஸ் பார்ப்போம். ஸோ அதுக்கடுத்து acids, bases and salts. So acid என்ன கேட்டகரியில் இருக்கும், பேசஸ்னால் என்ன, சால்ட்ஸ்னால் என்ன. இதில் முக்கியமானது இந்த பிஹெச் வேல்யூ வச்சு ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக கேட்பாங்க, பிஹெச் வேல்யூ வச்சு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்து metals and non metals. So metals எந்தெந்த கேட்டகரியெல்லாம் கொண்டு வரலாம், நான் மெட்டல்ஸ் எந்த கேட்டகரியில் கொண்டு வரலாம். ஸோ அதோட டைப்ஸு, அதோட ப்ராப்பர்ட்டிஸ், அதோட பயன்பாடுகள், யூசேஜ் வந்து பார்ப்போம். அலாய்ஸ் சொல்லுவாங்க, அதாவது மெட்டல்ஸ் 2-3 சேர்த்து நம்ம என்னது அலாய்ஸ் கொண்டு வரலாம். அடுத்து கார்பன் மற்றும் காம்பவுண்ட்ஸ், கார்பன் மற்றும் அதன் சேர்மங்கள், அதை மட்டும் தனியாக வந்து ஒரு டாப்பிக்கை நம்ம பார்ப்போம். ஸோ இந்த ஒரு 6 டாபிக் வந்து நம்மளுக்கு கெமிஸ்ட்ரி கேட்டகரியில், வேதியியல் கேட்டகரியில் வந்துடும். அதுக்கப்புறம் இருக்கிற டாபிக்ஸ் வந்து கம்மி தான். ஸோ இது வந்து இம்பார்ட்டன்ட். இதில் வந்து பயாலஜியும் இருக்கும், சுவாலஜி அண்டு பாட்னி ரெண்டும் கலந்து இருக்கும். இந்த 5 டாப்பிக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த 5 டாப்பிக்கில் கண்டிப்பாக ஒரு 4 கொஸ்டின் வந்து கேட்பாங்க. என்வாயர்மெண்டல் கெமிஸ்ட்ரி, அதாவது இப்போ இருக்கிற அந்த கெமிஸ்ட்ரினால் எப்படி வந்து நமக்கு என்வாயர்மெண்ட்டை வந்து அஃபெக்ட் ஆகுது. இது வந்து கெமிஸ்ட்ரி டாப்பிக்லையும் எடுத்துக்கலாம், இல்லை நம்ம பயாலஜி டாப்பிக்லையும் எடுத்துக்கலாம். ஏர் பொல்யூஷன், வாட்டர் பொல்யூஷன், அதுக்கப்புறம் acid rain, green house effect, அந்த மாதிரி விஷயங்கள் ஃபுல்லாக இந்த யூனிட்டில் இருக்கும். அதுக்கப்புறம் இன்ட்ரோ பயாலஜி, பயாலஜியோட கிளாசிஃபிகேஷன்ஸ் இருக்கும். அடுத்து 19, 20 இது வந்து நம்மளோட ஹியூமன் பாடி அண்டு செல்ஸ், அதை பற்றி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஹியூமன் பாடியை பொறுத்த வரைக்கும் ஹார்ட்டு, ஸோ ஹார்ட்டோட ஃபங்க்ஷன் என்ன, ஸோ அதில் இருக்கும். ஹியூமன் பிரெயினோட ஃபங்க்ஷன்ஸ் என்ன. அடுத்து முக்கியமானது இந்த இதில் வந்து குறைந்தது 2 கொஸ்டின் கண்டிப்பாக இருக்கும். நியூட்ரிஷன், ஹெல்த்து, டிசீஸ். அதாவது ஒருத்தவங்களுக்கு உணவு வந்து எப்படி இருக்கணும், அந்த உணவு மூலமாக மனிதனோட உடல்நிலை எப்படி இருக்குது, அந்த உடல்நிலை மேனேஜ் பண்ண முடியலைன்னா அதனால் என்ன டிசீசஸ் வரும். இப்போ டைஃபாய்டுன்னு எடுத்துக்கலாம், காலரான்னு எடுத்துக்கலாம், அது எதனால் வருது? ஸோ விட்டமின்ஸ் குறைபாடால் வருதா, கார்போஹைட்ரேட்டோட குறைபாடால் வருதா, அதோட சிம்டம்ஸ் என்ன, ஸோ அதை வந்து எப்படி நம்ம நீக்கலாம். ஸோ 21வது டாபிக் வந்து ரொம்ப முக்கியம். அதில் வந்து கண்டிப்பாக 2 கொஸ்டின் இருக்கும். ஸோ மொத்தமாக பார்க்கும்போது நமக்கு units, measurements, heat temperature, electricity, nutrition, health, diseases, human body, environmental chemistry, இந்த pH value questions, periodic classification elements. So இது வந்து இன்னும் முக்கியமான டாபிக். ஸோ ஒரு 8 டாப்பிக்கில் வந்து கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ இதை நீங்கள் டே பை டேவாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு மாணவன் வந்து சயின்ஸில் நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும். ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம இதில் ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக் எடுத்து பேசுவோம். ஸோ இந்த நம்ம 7 ஸ்டார் ஆர்மி அகாடமிக்கில் இதற்கான பயிற்சிகள் வழங்கப்பட்டு இருக்கிறது. ஸோ அதற்கான தொடர்பு எண்கள் ஏற்கனவே கொடுத்துருக்கோம். So thank you.